ஆனந்த விகடன் சின்னத்திரை விருதுகள் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கான விருதுகள் எல்லாமே வந்து வழங்கியாச்சு. யார் யார் எந்தெந்த கேட்டகரியில் என்ன யார் யார் வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட்டும் நம்ம வந்து பார்த்தாச்சு இல்லையா? இதில் வந்துட்டு ஃபேவரட் ஆக்ட்ரஸ் அப்படின்ற கேட்டகரியில் kayal சீரியலுக்காக சைத்ரா அவர்கள் வந்து வாங்கியிருப்பாங்க. அவங்க இந்த அவார்டை வாங்கக்குள்ள அவங்க சொன்னது, பத்து வருடங்களில் எனக்கு கிடைச்ச முதல் விருது இதுதான், மிகவும் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து இருக்கு. kayal தொடருக்கு முன்னால் எதிர்மறையான கதாபாத்திரம் நடிச்சிருந்தேன். அதாவது அவங்க யாரடி நீ மோகினி serial ஜீ தமிழில் வந்து ஒளிபரப்பாச்சு இல்லையா, அதில் வந்து நெகட்டிவ் ரோல் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் வந்துட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு பாத்திரம் கதாபாத்திரம் என்னால் நடிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து நான் நினச்சிட்டு இருந்தேன். எனக்குள்ளேயே வந்து அந்த ஒரு சந்தேகமும் இருந்துச்சு. அந்த கேள்விக்கு இந்த விருது ஒன்று தான் பதில் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பாசிட்டிவான ரோல், லீட் ரோல் இவங்களால வந்து சாதிக்க முடிஞ்சது அப்படின்றத ரொம்பவே பெருமையாகவே வந்து சொல்லிக்கிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன, உங்களுக்கு சைத்ரா அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.